இப்போ இவ்வளவு சமூகத்துல மாறுதலான பாதைகள் வரும்போதும் இதுதான் எங்களுக்கு உண்டான தொழிலும் முற்றிலுமாக அதிலேயே மூடி முடங்கி கிடப்பதுங்கிறது ஒரு தவறான விஷயம் இல்லை. எல்லாருமே வந்து jamath சிஸ்டம் வேணாம், நாயக்குகள் வேண்டாம் அப்படிங்கிறதுக்கே ஒரு புரிதலே இல்லை. எனக்கும் அவங்களுக்கும் பர்சனலாக எந்த பிரச்சனையுமே கிடையாது. என்னோட ஒரே ரிக்வஸ்ட் என்ன தெரியுமா, என்னோட இடத்துலேருந்து நான் என்ன கேட்பேன் அப்படின்னா, இதை ஒரு மாற்று பாதையில கொண்டு போகணும். அட்லீஸ்ட் நீங்க கொண்டு போக முடியலைன்னா ஒதுங்கிக்கோங்க. இப்போ நானும் நினைச்சா ஒரு நூறு பேரை வச்சு நானும் இது பண்ணி நானும் ஒரு நாயக்காகி நல்லா வந்து அராஜகம் பண்ணி ரவுடிசம் பண்ணி இவ்வளவு தூரம் பண்ணலாம். அவங்க மாறினா நல்லா இருக்கும். மாறல அப்படியா ஒதுங்கிக்கணும். அப்படியும் ஒதுங்காம பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு பெரிய ஃபைலே ரெடி பண்ணி லேமினேஷன் போட்டு பயங்கரமாக ரெடி பண்ணி வந்து பயங்கரமான வேலைகள் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும்.
உங்களுடைய ரெண்டு பேர் முகம்தான் வந்து சேனல் முன்னாடி வருது, ஊடகங்கள்ல வருது. நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இது குறித்து பேசுறீங்க. ஏன் மற்றவங்க மத்தவங்க யாருமே இது குறித்து பேசுறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வருது மேம்.
ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களோட
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சமூக ஆர்வலரும் எம்என்சி எம்ப்ளாயா இருந்து இளம் திருநங்கைகளுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கக்கூடிய திருநங்கை ஷெர்லின் ஜோஸ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ வந்து jamath குறித்து நீங்க நிறைய தகவல்கள் நீங்க பேசுறீங்க. வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனராக இருக்கக்கூடிய mantra அவர்கள் பேசுறாங்க. ஆனா இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இது வந்து திருநங்கை சமூகத்துல நடக்கக்கூடிய ஒரு சண்டை, இதை எதுக்கு ஊடகத்துக்கு முன்னாடி சொல்றீங்க, இதை ஏன் பப்ளிசிட்டி பண்றீங்க, இது வந்து ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு ஈஸியா கடந்து போயிடுறாங்க. ஆனா அதுல பாதிக்கப்பட்ட உங்களுக்கு தான் தெரியும், இது வந்து ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை மட்டும் கிடையாது, ஒரு இனத்தை அழிப்பதற்கான ஒரு முயற்சியா இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க. இது குறித்து வந்து இதை எளிதா கடந்து போறவங்களுக்கு இதோடைய வலிமை என்ன அப்படின்றத பத்தி சொல்லிருங்க மேம்.
இது முத வந்து ஒரு தனிப்பட்ட நபர் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து மந்த்ராமாவுமே வந்து இந்த பிரச்சனையில் இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இதற்கு எடுத்துக்காட்டாக சில நபர்களை வந்து அவங்க குறிப்பிட்டிருப்பாங்களே தவிர்த்து இது வந்து ஒரு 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 ரெண்டு நபருக்கு இருக்கிற பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி சென்னையில் எத்தனையோ திருநங்கைகள் வாழ்கிறாங்க, சரிங்களா? ஸோ இது ஒட்டு மொத்தமாக அந்த திருநங்கைகளுக்கும் சேர்ந்த ஒரு கம்பீர குரல்னு தான் நான் சொல்லுவேன். இது நான் வந்து ஏன் சமூகம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ஒரு மாற்றுப்பாலின குழந்தை வந்து தன்னோட தன்னோட வய தன் தன்னைத்தானே வந்து பெண்ணாக வந்து அதை வந்து உணரும் போது தான் இப்படி வாழ்ந்தால் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கல, நம்ம சர்ஜரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஏஜுக்கு, மெச்சூர்டான ஒரு ஏஜுக்கு வந்து எந்த மாதிரி நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழலாங்கிற ஒரு பருவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த குழந்தைங்களை நம்ம வந்து சர்ஜரி பண்ணுறதோ என்கரேஜ் பண்ணுறதோ டிரான்ஸ்வுமனாக மாற்றுறதுக்கு
அந்த பருவம்னு நீங்க குறிப்பிடுற அந்த வயது என்ன மேம்?
எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகணும். எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனே ஓரளவு மெச்சூர்ட் ஆயிரும். இல்லையா டுவெண்ட்டி இயர்ஸ் கூட கம்ப்ளீட் ஆகணும். அதுக்கு முன்னாடியே ஒரு குழந்தைய நம்ம என்கரேஜ் பண்ணி சர்ஜரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஈடுபடுத்தும் போது அந்த குழந்தை தான் என்ன பாலினம்ங்கிறதே உணர்றதுக்கு முன்னாடியே பண்ணும்போது பின்னாடி என்ன ஆகுது, இல்லை நான் சர்ஜரியே பண்ணியிருக்க கூடாது, கண்டிப்பாக நான் பண்ணியிருக்க கூடாது, தன்னோட தன்னோட பாலினம் வந்து ஒரு பெண்ணாக வாழ்றது இல்லைங்கிறத உணரும் போது நம்ம திரும்ப வந்து அந்த உறுப்பையோ அந்த அவங்களோட நினைச்ச வாழ்க்கையை நம்ம திரும்ப கொடுக்க முடியாதுல்ல. ஸோ அதை தான் நான் சொல்லுவேன். இப்போ இந்த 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 இனத்துக்கே இந்த ச இந்த திருநர் மக்களுக்கே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க சின்ன வயசுல இந்த சர்ஜரி பண்ணி தங்களோட வாழ்க்கையை வந்து வேற மாதிரி கொண்டு போயிட்டு பிற்காலத்தில் வருத்தப்படுறாங்க பார்த்தீங்களா. இதுவும் வந்து ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை. அப்போ அந்த குழந்தை வந்து ஒரு ஒரு கேயா இருக்கலாம், சரிங்களா, ஒரு ஒரு பைசெக்சுவலாக இருக்கலாம், தான் பிடிச்ச வாழ்க்கையை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், தன்னோட ஐடென்டிட்டியை எப்படி வேணாலும் வெளிப்படுத்துகிற விதமாக இருந்திருக்கலாம். இன்னொன்று இது வந்து ஈஸியாக வந்து கடந்து போயிட முடியாது. இது வந்து ஒட்டுமொத்த சமூகத்தோட பிரச்சனை தான். ஏன் அப்படி இதை சமூகத்தோட பிரச்சனை அப்படிங்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறது வந்து இப்போ வந்து வந்து சமூகத்தில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ ஆண் பெண் சமூகத்தினர் பண்ற, இப்போ உடனே ஒரு கேள்வி வரும், ஏன் ஆண்கள் பெண்கள் பிச்சை எடுக்கலையா அப்படின்னா, ஆண்கள் பெண்கள் பண்ற பிச்சை எடுக்கிற சதவீதம் வந்து ரொம்ப கம்மியான சதவீதம். ஆனால் திருநர் மக்கள் திருநங்கைகள் வந்து பிரச்சனை பிச்சை எடுக்கிறது பாலியல் தொழில் ரொம்ப அதிகமான மெஜாரிட்டி. அப்போ தன்னோட இனத்துக்கே இந்த தொழில் தான் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்தது. ஓகே, நம்ம விட்டுறலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய அரசியல் இருக்கு, நம்ம நிறைய பேசலாம். இப்போ இவ்வளவு சமூகத்துல மாறுதலான பாதைகள் வரும்போதும் இதுதான் எங்களுக்கு உண்டான தொழிலும் முற்றிலுமாக அதிலேயே மூடி முடங்கி கிடப்பதுங்கிறது ஒரு தவறான விஷயம் இல்லை. அப்ப இந்த சமூகம் எதிர்பார்க்கறது என்னன்னா, இவங்க இந்த வரையறையிலிருந்து வெளியே வரணுங்கிறது தான் இந்த சமூகம் எதிர்பார்க்கறது, அரசாங்கம் எதிர்பார்க்க எதிர்பார்க்கறது. அப்ப எப்படி இது வந்து சமூகம் சார்ந்த பிரச்சனையே இல்லாம போகும்? இன்னைக்கு வந்து ட்ரெயினாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டு நிறைய இடத்துல இருக்கட்டும், இது மாதிரி திருவண்ணாமலையில் கூட ஒரு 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 தம் புதுமண தம்பதிக்கு தம்பதியினருக்கும் இவங்களுக்கும் வாக்குவாதம் நடந்து பெரிய பிரச்சனையாச்சு. அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் முடிச்சு கார் ஏறுறாங்க. அப்படி இருக்கிறப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒட்டு மொத்தமாக நம்ம அறவே அழிக்கணும் அப்படின்னா அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அரசும் இதில் வந்து உள்ளே இருந்து உள்ளே இருந்து அவங்களோட பங்கீடை வந்து மேக்சிமம் கொடுக்கணும், சரிங்களா? அப்போ இது எல்லாமே வந்து சமூகத்தில் நடக்கிற இவ்வளவு விஷயங்களுக்கும் வந்து ஒரே முற்றுப்புள்ளி என்ன அப்படின்னா, இந்த இந்த திருநங்கைகளோட வாழ்க்கைகள் வந்து என்ன வாழ்க்கை வாழ்விய முறையும் வாழ்க்கை என்ன ஆகணும், மேலோங்கி வரணும், சரிங்களா? இதுதானே வந்து இந்த சமூகம் எதிர்பார்க்கறது, அரசு எதிர்பார்க்கறது, எல்லாருமே எதிர்பார்க்கறது அதுதான். இதுக்கு முத நம்ம வந்து கை கொடுத்து இவங்களை மேலே கூட்டிட்டு வரணும் அப்படின்னா, யங் டிரான்ஸ்வுமனை லைக் இப்போ தன்னோட பாலினத்தை வந்து பெண்ணாக மாற்றணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களையும் சரியாக வழி நடத்தணும். சரி, ஏன் சரியாக வழி நடத்த முடியல? அப்போ நாயக்குகள் அப்படின்னா யாரு? தலைவிகள். தலைவிகள்னா யாரு? இந்த இருபத்தொரு தலைவிகள்னா யாரு? ஒரு தலைமை பண்பு என்பது தன்னோட சமூகத்தை ஒரு சரியான பாதையில, நேர்த்தியான பாதையில ஒரு முன்னுதாரணமா கொண்டு வந்து அவங்க கையிலையும் அதிகாரம் கொடுத்து அவங்க கையிலையும் வந்து ஒரு ஒரு ஆளுமையை கொடுத்து கொண்டு வந்து உட்கார வச்சு இந்த சொசைட்டி கிட்டையும் சரி இந்த அரசுகிட்டையும் போராடுறதுக்கு உண்டான சக்திகளை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் ஒரு தலைமை பண்போட தலையாய கடமைன்னு நான் சொல்வேன். ஒரு தலைவியோட தலையாய கடமை. இங்க நம்ம தலைவிகள்னு குறிப்பி குறிப்பிடுறோம்ல, என்ன மாதிரியான முற்போக்கு சிந்தனையோட இவங்க வந்து இந்த சமூகத்தை வழி நடத்துறாங்க? ஒண்ணுமே கிடையாது. இவங்களோட லாபம் நோக்கம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவங்களுக்கு நகையில வந்து ஒரு ஒரு போட்டி, பணத்துல ஒரு போட்டி, திருநங்கைகளோட எண்ணிக்கையில ஒரு போட்டி, சரிங்களா? வேற என்ன போட்டி? ஆ பதவிக்காக ஒரு போட்டி. ஸோ இவ்வளவு போட்டிகள் இருக்கிற ஒருத்தவங்க வந்து எப்படி வந்து ஒரு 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 தலைவியா இருந்து வர்ற இளம் திருநங்கைகள் எல்லாத்தையும் வந்து சரியான நேர்த்தியான ஒரு முற்போக்குத்தனமான பாதையில வந்து எப்படி வழி நடத்த முடியும்? ஒன்று, இந்த தலைவிகள் சரியா இருக்கணும், சரிங்களா? இல்லைன்னா இவங்களை சேர்ந்து வர்ற இளம் திருநங்கைகள் எல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா அவங்களோட லைஃப்பை அவங்களே வாழ்ந்து பெத்தவங்க கிட்ட ஒரு புரிதலை ஏற்படுத்தி ஒரு நேர்த்தியான ஒரு முற்போக்குத்தனமான ஒரு கௌரவமான பாதையில போகணும், சரிங்களா? இப்போ இது இது எல்லாத்துமே இந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சமூகம் தான் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த ஒட்டுமொத்த சமூகம் எதிர்பார்க்கிறதுக்கும் எதிர்பார்ப்புக்கும் அரசாங்கம் எதிர்பார்ப்புக்கும் இவங்க இந்த தலைவிகள்லாம் சேர்ந்து ஒரு முற்போக்குத்தனமா செயல்பட்டு இதை வந்து ஒரு நேர்த்தியான வழியில கொண்டு வந்தாங்க அப்படின்னா அரசும் எதிர்பார்க்கிற ஒரு எதிர்பார்ப்பும் பூர்த்தி ஆயிரும், இந்த சமூகம் எதிர்பார்க்கிற ஒரு எதிர்பார்ப்பும் பூர்த்தியாக பூர்த்தி ஆயிரும். முக்கியமா வந்து திருநங்கைகளோட வாழ்வியல் முறையும் ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையிலையும் பயணிக்கும், அவங்களோட வாழ்வியல் முறையும் நல்லா செழிப்பா இருக்கும். சக மனுஷனா நீ எப்படி ஒரு கார்பரேட்ல வேலை பார்க்குறே, நானும் வேலை பார்க்குறேன், நீ எப்படி ஒரு அரசு துறையில வேலை பார்க்குறேன், நானும் அது மாதிரி ஒரு வேலை பார்க்குறேன், அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வரணும். அதுக்காக தான் இன்னமும் சொல்றோம், இந்த தலைவிகள் வேண்டாம். ஒரு முற்போக்குத்தனமான சிந்தனை இல்லாத தலைவிகள் நமக்கு எதற்கு சொல்லுங்க? எல்லாருமே வந்து jamath சிஸ்டம் வேணாம், நாயக்குகள் வேண்டாம் அப்படிங்கிறதுக்கே ஒரு புரிதலே இல்லை. jamath சிஸ்டம் நாயக்குகள் அப்படிங்கிற வேணாம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா ஜமாத்துனா என்ன? நம்ம எல்லாம் சேர்ந்து இருக்கிறது தான், ஒரு குழுவா சேர்ந்து இருக்கிறது தான் jamath. நம் நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, இதுல இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஒரு குழந்தைய ஒரு திருநங்கையை வாடி வதைக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தேவையே கிடையாது. அவங்கள வந்து பணம் சார்ந்த விஷயங்கள்லேயே கொண்டு வந்து அவங்களோட மன உளைச்சலாக்குறது, அவங்களோட வாழ்க்கையை முன்னேற்றாத சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேண்டாம். அதுதான் இந்த சிஸ்டம். இன்னொன்று என்னன்னா, நாயக்க தலைவிகள் வேண்டாம். அவங்கவுங்க அவங்கவுங்க உழைச்சு அவங்கவுங்க பாலியல் தொழில் செஞ்சோ பிச்சை எடுத்தோ அவங்களோட வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்ந்துட்டு போறாங்க.
எதுவோ பண்ணுங்க, ஆனா நீங்க சம்பாரிச்சு முன்னேறுங்க அப்படின்ட்டு.
ஆமா, நீங்க சம்பாதிச்சு நீங்க உங்க வாழ்க்கை. இதுல எதுக்கு ஒரு நாயக்குகள் வரணும்? ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து அங்க வந்து உட்காந்துக்கிட்டு இவ்வளவு பணம் அவ்வளவு பணம் எதுக்கு? அவங்கவுங்க வாழட்டும். இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா என்ன சார்ந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா நான் அவங்கள பாத்துக்கிறேன். நான் அவங்கள பார்த்து நான் பார்த்து நான் பார்த்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏதோ நான் பார்த்து சமாளிச்சுக்கிறேன். இதுல எதுக்கு இந்த நாயக்குகள்? சரிங்களா? நான் இன்னொன்னு ஒன்று சொல்லவா வெளிப்படையா, இதை நான் எதுலையுமே சொல்லலை, ஆனால் நான் இதில் சொல்றேன். நாயக்குகளும் திருநங்கைகள் தான்.
சரிங்களா? நாய்க்குகளும் திருநங்கைகள் தான். இப்போ எனக்குண்டான வலி அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நான் நான் சமூகத்தில் வந்து பார்த்த வலியை விட அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குது, ப்ளஸ் வந்து இப்போ சமூக தள வலைதளங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயங்களை நான் தெரிஞ்சு கற்றுக்கலாம். நான் ஒரு கார்ப்பரேட்டில் போய் வேலை பார்க்குற அளவுக்கு வந்து சமூகம் மாறி இருக்குன்னா, மாறாத ஒரு சமயத்தில் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை நம்ம எண்ணி பார்க்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், அவங்களோட வலி வேதனைகளுக்கு கண்டிப்பாக நான் வந்து கையை கூப்பி வந்து நன்றி சொல்லுவேன். பரவாயில்ல, நீங்கள் எவ்வளவோ கொண்டு வந்து இந்த சமூகத்தை ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையிலேயே கொண்டு வந்தீங்களோ இல்லையா, ஆனால் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க, நாங்களும் இருக்கோம் அப்படின்னு திருநங்கைகள்னு பேர் வாங்கினது வாங்கினதுக்கு நீங்கள் உதவியாக இருந்திருக்கலாம். எவ்வளோ விஷயங்கள் வந்து ச சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்ததுக்கு நீங்கள் வந்து ச சத்தியமாக உதவியாக இருந்திருக்கலாம். அவங்களுக்குன்னு ஒரு வழி இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ என்னோட இருபத்தஞ்சு வயசில் இவ்வளோ வழியை சொல்கிறேன், அவங்களுக்கு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு எப்படி இருக்கும்? தன்னோட வாழ்க்கையில எவ்வளோ விஷயங்களை பார்த்து ஒரு பையனாக இருந்திருந்தா கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டி பெற்று பேரம் பெத்து எடுத்து அவங்கள வாழ்மையாக்கி வளமையாக்கி அவங்களோட சந்ததியினர் வந்து இவங்களை பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ அவங்க ஐம்பத்தஞ்சு வயசுல யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு லைஃப்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஐயோ இவ்வளோ பணம் வேஸ்ட் பண்ணிட்டோம், இவ்வளோ விஷயங்களை இழந்துட்டோம், அம்மா அப்பா இல்லை நம்மளுக்கு. அப்போ அப்பயுமே அவங்க ஒரு குழந்தை தான். தன் தாயோட அன்பையும் த தந்தையோட அரவணைப்பையுங்கிற அவங்களுமே ஒரு குழந்தை தான். எனக்கும் அவங்களுக்கும் பர்சனலாக எந்த பிரச்சனையுமே கிடையாது. என்னோட ஒரே ரிக்வஸ்ட் என்ன தெரியுமா? நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, இப்படி வாழ்ந்தால் நல்லா இருக்குமே, எங்களுக்கு இப்படி இருந்தால் ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு நம்ம ஒரு ஆயா கிட்ட, ஒரு அம்மா கிட்ட, ஒரு அக்கா கிட்ட கேட்குற மாதிரி தான் என்னோட ரிக்வெஸ்ட். சரிங்களா? எனக்கு அவங்களுக்கு வந்து பர்சனலாக எந்த விரோதமும் கிடையாது. அவங்களும் ஒரு திருநங்கை தான். அவங்களோட வழியை நான் நான் யோசிக்கிறது உண்டு. ஐம்பத்தஞ்சு வயசாகுது, அவங்க என்ன யோசிப்பாங்க, புரியுதுங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா தான் பட்ட அதே வழியை கடத்தக்கூடாது. சரி, பின்னாடி வர்றவங்க நல்லா இருக்கட்டும், நம்ம இது ஒரு முக்கோ முற்போக்கு சிந்தனையோட கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். மற்றபடி வந்து அவங்களும் திருநங்கை தான், பாவம் தான், வல்னரபிள். இப்போ நாங்கள் வந்து எனக்கும் இந்த இந்த நாய்க்குகள் சிஸ்டத்துக்கும் இடப்பட்ட இடத்துல யோசித்தோம் அப்படின்னா தான் அவங்க வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சின்ன கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எங்கள் ஒட்டு மொத்தமாக சேர்த்து இந்த சமூகத்தையும் வச்சு பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் எல்லாருமே ரொம்ப வல்னரபிள். எங்களை விட அந்த நாயக்குகள்ல இருக்கிற அந்த அந்த வயசான மூத்தவங்க எல்லாருமே ரொம்ப வல்னரபிள். ஒரு சின்ன விருப்பம் தான், என்னோட இடத்துல இருந்து நான் உங்க சந்ததியினர் தான், என்னோட இடத்துல இருந்து நான் என்ன கேட்பேன் அப்படின்னா இதை ஒரு மாற்று பாதையில கொண்டு போகணும். அட்லீஸ்ட் நீங்க கொண்டு போக முடியலைன்னா ஒதுங்கிக்கோங்க. நீங்க பின்னாடி வர்றவங்க எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணி உள்ள கொண்டு வராதீங்க. ஒரு ஒரு ப பதிமூணு வயசு பன்னெண்டு வயசுல நீங்க சர்ஜரி பண்றீங்க, அந்த குழந்தை அதுக்கப்புறம் வந்து திருநர் குழந்தை திருநங்கையா மாறுது. அந்த குழந்தை அதுக்கப்புறம் வந்து அந்த பதிமூணு வயசுலேயே திருநங்கையா மாறினது வந்து பத்தொன்பது வயசுல இல்லை நான் ஒரு ஆண், இல்லை நான் ஒரு வந்து கே, இல்லை நான் வந்து ஒரு பைசெக்சுவல், என்னோட ஐடென்டிட்டி இதுக்கு இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவீங்க? ஸோ மெச்சூர்ட் ஆகட்டும். உங்களோட சுயநல நோக்கத்திற்காக எந்த ஒரு திருநங்கைகளோட வாழ்க்கையும் வீண் பண்ணாதீங்க.
நம்ம வந்து ஒரு யுத்தத்துல இருக்கோம். இந்த சமூகத்துக்கிட்டையும் அரசாங்கத்துக்கிட்டையும் நாங்க எவ்வளவு தூரம் பலமானவர்கள், திறமையானவர்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள்ல எவ்வளவு வந்து நாங்க நிலைச்சு நிக்கிறோம், நாங்க எவ்வளவு அழகானவர்கள், எவ்வளவு தூரம் நாங்க எங்களை பராமரிக்கிறோம், நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காமிக்கிற இந்த யுத்தத்துல ஒவ்வொரு திருநங்கையும் வேஸ்ட் தவறா வழி நடத்தப்பட்டாலோ, இந்த கம்யூனிட்டியில சேர்ந்து தவறா வந்து தங்களோட பாதையை தேர்ந்தெடுக்க வைக்கிறதுக்கு ஒரு ஊன்றுகோலா இந்த நாயக்குகள் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்படி இருந்தாலும் அது மிகப்பெரிய லாஸ் இந்த யுத்தத்துல. இது வந்து நாங்க இப்ப வ- மாறி வர்றவங்களும் சரி, நானும் சரி, இந்த இந்த யுத்தத்துல ஃப்ரண்ட் லைன்ல இருக்கோம். அப்ப எவ்வளவு பெரிய பொறுப்பை நம்ம சுமந்துருக்கோம்னு பாருங்க. நானும் நல்லா ஆடப்பாட இருப்பேன், நான் பாட்டுக்குள்ள இருப்பேன், கொள்ளுவேன், நல்லா பயங்கரமா சண்டை வந்தா நானும் கெட்ட வார்த்தை பேச சண்டை கிண்டெல்லாம் போடுவேன். ஒரு கட்டத்துக்கு மேல நான் உணர்ந்தேன் என்னோட பொறுப்பு என்ன. என்னை பின்னாடி பத்து நூறு பேர் பாக்குறாங்க, இவங்கள மாதிரி நான் மாறணும்னு ஆசைப்படுற ஒருத்தவங்க பேராவது இருப்பாங்க. அப்ப அவங்களுக்காக நான் என்ன வர்றேன், ஸோ என் நான் சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்றேன். இப்ப நானும் நினைச்சா ஒரு நூறு பேரை வச்சு நானும் இது பண்ணி நானும் ஒரு நாயக்காகி நல்லா வந்து அராஜகம் பண்ணி ரவுடிசம் பண்ணி இவ்வளவு தூரம் பண்ணலாம். உங்களுக்கு ஒண்ணு சொல்லலாம் நம்ப மாட்டீங்க, ஒரு பிரபல ரவுடியே இருக்காங்க இருபது வயசு பொண்ணு கிட்ட. எப்படி? அப்ப இந்த இதை இந்த இந்த நாயக்குகள் சிஸ்டம், இந்த jamath சிஸ்டம் தான் அதை வந்து ஏற்படுத்துது, அதை சொல்லி கொடுக்குது. புரியுதுங்களா? அப்ப நானும் இருக்கலாம். நான் ஒரு பொறுப்பை உணர்ந்தேன், எனக்கு பின்னாடி வர்றவங்களுக்கு நான் கண்டிப்பா ஒரு பேட் எக்ஸாம்பிளா இருந்துடவே கூடாது. சரிங்களா? ஆயிரம் பேரை நான் வளர்த்து விட்டாலும், என் மேல காரி முஞ்சு போனாலும், என்ன பண்ணாலும், நான் எனக்கு உண்டான பொறுப்பு எப்படின்னா நம்ம சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த ஒரு சமூக பொறுப்புனால நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்றேன். மற்றபடி வந்து இந்த நாயக்குகளுக்கும் எனக்கும் வந்து எந்தவித பர்சனல் இதுவுமே கிடையாது. அவங்க மாறினா நல்லா இருக்கும், மாறல அப்படியா ஒதுங்கிக்கணும். அப்படியும் ஒதுங்காம பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு பெரிய ஃபைலே ரெடி பண்ணி லேமினேஷன் போட்டு பயங்கரமா ரெடி பண்ணி வந்து பயங்கரமான வேலைகள் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். சரிங்களா? அதனால அவங்க வந்து மனசளவுல உட்காந்து யோசிக்கட்டுமே, நம்ம நான் என்ன முறை வருவேன், பேத்தி முறையா இல்லை பொண்ணு முறையா, உட்காந்து யோசிக்கட்டுமே. சரி இந்த பொண்ணு சொல்லுதே, நம்ம ஒரு டிஃப்ரெண்டாக ஒரு வழியில கொண்டுட்டு போவோம். ஏன் நம்ம வீட்டில் வந்து ஒரு நூறு பேர் வந்து போல் நம்ம சமூகத்தில் ஒரு நூறு பேர் போலீஸாக இருந்தால் எப்படி இருக்கு நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு நாய்க்கு, நான் ஒரு நாய்க்குன்னு வச்சுக்கோங்க, எனக்கு கீழே வந்து ஒரு நூறு பேர் இருக்காங்க. நூறு பேர் நூறு பேர்த்துல வந்து ஐம்பது பேர் வந்து செக்ஸ் ஒர்க் பெக்கிங்கே போகட்டும், வேற வழியில அவங்க அதுல தான் விருப்பப்படுறாங்க. இன்னொன்னு சமூகமும் மாறல, அரசும் வழி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. அந்த மீதி ஐம்பது பேர்ல ஒரு இருபது பேர் ஐடில, ஒரு பத்து பேர் போலீஸ், அதுல ஒரு ஐஏஎஸ், இப்படி இருந்தா எப்படி இருக்கும்? இதெல்லாம் கொண்டு வரலாம், நம்ம வந்து கொண்டு வந்து அழகா கொண்டு போகலாம். இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இது வந்து நாயக்குகளோட தனிப்பட்ட பிரச்சனை. jamath வேண்டாம், அந்த jamath சிஸ்டத்தை தூக்கி கையில் எடுத்துக்கிற இந்த நாயக்குகள் வேண்டாம். நாங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் குழுவா குடும்பமா வாழ்ந்து எங்களோட பிரச்சனை நாங்க சால்வ் பண்ணிக்கிறோம். போலீஸ் ஸ்டேஷன் பிறகு எதுக்கு இருக்குது?
சரிங்களா? சும்மா அருங்காட்சியகம் அது. ஸோ நாங்கள் இது பண்ணிக்கிறோம், வேண்டாம் அந்த தலைவிகள் வேண்டாம், நாங்கள் எங்கள் சார்ந்து நாங்கள் வாழ்ந்துக்கிறோம், நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி எது பர்சனல் இது விஷயமெல்லாம் எனக்கு யாரையும் குறிப்பிட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு அது மாதிரி எதுவும் கிடையாது. இது சமூகம் சார்ந்த பிரச்சனை, சமூகத்துக்காக நம்ம பேசுகிறோம், சமூகத்துக்காக மாற்றுறதை கொண்டு வரணும்னு நம்ம நினைக்கிறோம். இதுதான் என்னோட இலக்கா நானும் நினைக்கிறேன்.
jamath குறித்து நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்லையும் சரி மற்ற சேனல்கள்லையும் நிறைய விஷயங்கள் நீங்க பேசுறீங்க. வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனராக இருக்கக்கூடிய mantra அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்னன்னா, பேசும்பொழுது நீங்க ரெண்டு உங்களுடைய ரெண்டு பேர் முகம்தான் வந்து சேனல் முன்னாடி வருது, ஊடகங்கள்ல வருது. நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இது குறித்து பேசுறீங்க. ஏன் மற்றவங்க மற்றவங்க யாருமே இது குறித்து பேசுறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வருது மேம்.
ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன விஷயம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். பயம் அப்படிங்கிறது எதை குறித்து இருக்கும் அப்படின்னா அவங்க சொந்த ஊரில் இருப்பாங்க, சரிங்களா? அவங்க வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அவங்க கூடயே இருப்பாங்க. இன்னொரு பயம் எதை பற்றி இருக்கும் அப்படின்னா அவங்களோட வாழ்வாதாரம் போயிடும் அப்படிங்கிற பயம் இருக்கும். ஏன்னா இப்போ வாழ்வாதாரம்ங்கிறது என்னது, பெக்கிங் அண்ட் செக்ஸ் ஒர்க். இந்த ரெண்டு இடத்துலையும் போகிறப்போ அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை யார் சமாளிப்பா அப்படின்னா இவங்களை யார் கைட் பண்ணுறாங்களோ, இவங்களுக்கு யார் பெரியவங்க இருக்காங்களோ இவங்க தான் கைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பயம் என்ன பண்ணுன்னா அவங்கள வந்து பேச விடாது, சரிங்களா? இன்னொன்று, நாங்கள் ரெண்டு பேருமே மட்டும் இதுக்கு வந்து பேசுறதுக்கு உண்டான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா எங்களால் இதுக்கு மேலே வந்து பொறுக்க முடியாது. ஏன்னா எத்தனையோ பேரோட வந்து வாழ்க்கையை வந்து இந்த சிஸ்டமும் சரி, என்ன இந்த இந்த இருபத்தொரு நாயகர்களும் சரி, இவங்க எல்லாருமே வந்து அழிச்சிட்டு வர்றப்போ நம்மளே வந்து யோசிங்க, ஒரு ஒரு மனசாட்சி உறுத்தாது. நம்ம வந்து இப்படி படிச்சிருக்கோம், ஒரு வந்து ஒரு ஒரு கார்ப்பரேட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறோம், அங்கே உள்ள சில வாய்ப்புகள் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 சின்ன ஒரு எளிமையான வந்து ஒரு ஒரு மனசாட்சி உறுத்தல் தான். எனக்கு கிடைச்ச இதே வாய்ப்பு என்ன சார்ந்த திருநங்கைகளுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இதை நான் வந்து முழுக்க முழுக்க எதிர்க்கிறது ஒரு விஷயமா முன்னாடி வந்து நின்னேன். ஸோ இதை பற்றி இன்னுமே நிறைய பேர் வந்து பேச ரெடியாக தான் இருக்காங்க. என்ன ஒன்றுன்னா அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரம் போயிடக்கூடாது. அவங்க வந்து என்னென்னா பிடிச்ச ஒரு வாழ்க்கையை சுதந்திரமாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறப்போ திரும்பவும் ஒரு அடிமைத்தனமாக இருக்கட்டும், ஒரு பண சுரண்டலாக இருக்கட்டும், இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறப்போ அவங்களாலையும் பொறுக்க முடியல. பட் இருந்தாலும் எல்லாருமே எல்லாரும் மாதிரி இருக்க முடியாது, ஐந்து விரலும் ஒன்றில்ல ஒன் ஒரு மாதிரி இருக்காது இல்லையா? அதனால அவங்களும் வெளியே வருவாங்க. பின்னாடி இருந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு முதுகெலும்பு மாதிரி இருக்காங்க, எங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க, அதுவே சந்தோஷம்தான் எங்களுக்கு. ஆனால் இதை பற்றி நிறைய பேர் பேச முன் வரணும். ஏன்னா நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இன்னும் இன்னொருத்தவங்களுக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிறப்போ அதை விட பெரிய புண்ணியம் என்ன இருக்கணும். நம்ம பேசுறதுனால இந்த மாதிரி எல்லாம் நடக்குதுன்னு நம்ம பேசுறதுனாலயே இன்னொருத்தவங்களுக்கு வந்து அது வெளிச்சமாக ஒரு வழிகாட்டுற தனமாக இருக்கிறப்போ நம்ம கண்டிப்பாக அதை பேசணும்.
நீங்க வந்து மற்ற திருநங்கைகள் குறித்து ஆதங்கப்பட்டு பேசுறீங்க, அவங்களும் இது குறித்து பேசணும் அப்படின்னு. ஆனா அவங்க யாருமே வந்து எங்களுக்கு jamath வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவை சொல்லவே இல்லை. எங்களுக்கு வேணும், இது மூலியமா தான் நாங்க வந்து இந்த சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களை வந்து காப்பாத்தி ஒரு பெண்மை தன்மையோட வாழ வைக்கிறது இந்த jamath அப்படின்னு சொல்றாங்களே.
இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு தவறான விஷயம்.
இது வந்து jamath எங்களுக்கு வேணும்னு சொல்கிறவங்க என் யாராக இருப்பாங்க அப்படின்னா படிக்காத பாமர மக்களாக இருப்பாங்க, சரிங்களா? கல்வி கொடுக்கப்படாத திருநங்கைகளாக இருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, இதில் ஊறி இதன் மூலமாக வர்ற அந்த easy money, sex work and begging மூலமாக இந்த இந்த jamath சிஸ்டத்தில் இருக்கிற சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மூலமாக பணம் வரும் பார்த்தீங்களா? இது இந்த ஆதாயத்தை ருசி பார்த்தவங்க மட்டும்தான் jamath சிஸ்டம் எங்களுக்கு வேணும்னு சொல்லுவாங்க. மற்றவங்க யாரும் வேணான்னு வேணும்னே சொல்ல மாட்டாங்க. இவங்க மட்டும்தான் வேணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுலேயே ஊறினவங்க இல்லையா? ஸோ அதான் சொல்கிறேன், jamath சிஸ்டம் வேணும்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த கேட்டகரி பீப்புளாக தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நகையில் போட்டி, பணத்தில் போட்டி, அழகுல போட்டி, சரிங்களா? கூட்டை ஆட்கள் எண்ணிக்கையில் போட்டி. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு சுயநலமான எண்ணங்கள் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த தலைவிகள், இந்த நாயக்க சிஸ்டம், இந்த jamath சிஸ்டம் வேணும்னு சொல்லுவாங்க. பதவி ஆசை யாருக்கு? பதவி ஆசை யா பதவி ஆசை யாருக்கு தான் இல்லை? பதவி ஆசை எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ அந்த நாயக்குங்கிற ஒரு பதவியில் போய் உட்காந்தோம்னா அது ஒரு கெத்தாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளுக்கு கீழே இத்தனை பேர் இருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைனா ஓடி வருவாங்க, கொள்ளுவாங்க, இவ்வளோ நகை போட்டு நம்ம கெத்து காமிக்கலாம், சொகுசான வாழ்க்கை வாழலாம், இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பதவி ஆசை.